அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல சாதகமான விஷயங்கள் என்ன நடக்க போகுது, சாதகம் இல்லாத விஷயங்கள் ஏதாவது நடக்குமா, அதை எப்படி சமாளிக்கணும், எல்லாத்துக்கும் மேல இந்த நாளை நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக அமைய தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். இப்போ பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க ஒவ்வொரு நாளையும் கடந்து வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப மற்ற ராசிகள்லாம் என்னம்மா கஷ்டப்படாமலா இருக்காங்க, எல்லாரும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்காங்க, சிம்ம ராசி மட்டும் என்ன அப்படின்னு யாராவது கேட்டா ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். உலகத்துல பிறந்த எல்லா உயிர்களுமே கஷ்டப்படுது, நான் இல்லைன்னு மறுக்கல. இதுல சிம்ம ராசியை மட்டும் நான் ஏன் கொஞ்சம் உயர்வா சொல்றேன், கொஞ்சம் அதிகமாவே கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றேன்னா, தான் கிட்டே இருக்கக்கூடிய அது எப்பேற்பட்ட உயர்ந்த பொருளா கூட இருக்கட்டும், யாரு என்னன்னு தெரியாதவங்க ஒருத்தர் கஷ்டப்பட்டா கூட அதை கொடுத்து உதவுறதுக்கு உடனே மனசு வர்றது இவங்களுக்காக தான் இருக்கும். மற்ற ராசிக்காரர்கள் கொடுக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல, யோசிச்சு கொடுப்பாங்க. ஆனா சிம்மம் என்ன பண்ணாக்க அந்த நிமிஷம் கூட யோசிக்காது, இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அதே போல நான் கொடுத்தேன், என்னாலதான் நீங்க வாழ்றீங்க அப்படின்ற மாதிரி யாருடைய வாழ்க்கைக்கும் வெளிச்சம் கொடுத்தாலும் மத்தவங்க வாழ வச்சாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க. நன்றி கெட்டத்தனமா நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருந்தாலும் அதற்கும் சிம்ம ராசி பெருசா வந்துட்டு அழட்டிக்கவே மாட்டேங்க. அதாவது தான் கிட்ட உதவி வாங்கினா நன்றி கெட்டத்தனமா நடந்துகிட்டாலையும் பரவாயில்லன்ட்டு போயிட்டே இருக்கக்கூடியவர் தான். திரும்பவுமே அந்த நன்றி கெட்டவங்களே திரும்பவும் வந்து உதவி கேட்டாலும் திரும்ப திரும்ப செய்யறதுக்கும் தயங்காத ராசி சிம்ம ராசி. இப்ப இவங்களை என்ன சொல்றது, நம்ம ஏமாளிகள்னு சொல்றதா, இல்ல இவங்க தெய்வ பிறவின்னு சொல்றதா? இவங்களுக்கு பொருத்தமான தெய்வ பிறவிதான். ஏன்னா தெய்வங்கள் தான் நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுத்துக்கிட்டு திரும்பவும் போய் நம்ம வேண்டுறப்போ நமக்கு ஒரு வழி காட்டுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறதுனால சிம்மத்தை வந்து தெய்வத்திற்கு இணையானவங்கன்னு சொல்லி முடிக்கலாம். இப்ப சிம்ம ராசிக்காரங்க இதை கேட்டா கூட கோவப்படுவாங்க, அட போமா நீ அங்கிட்டு என்னத்த தெய்வமா வாழ்ந்துட்டோமோ, நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும், ஒவ்வொரு நாளையும் கடந்து போறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, இந்த பாழா போன மனசை மாத்திக்கவே முடியலம்மா, எல்லாருக்கும் நல்லதா இருக்கணும் நல்லதா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைச்சு உழைச்சு எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரப்போ பாக்குறதுக்கும் ஆள் இல்ல, அதை நான் சரி செய்யறதுக்குமே என் மனசு வந்து ஒத்து வர்றதில்ல, என்னதான் பண்றதோ இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த வகையில இந்த நாள் உங்களுடைய புலம்பலுக்கு இன்னொரு நாள் சேர போகுதா, இல்ல எந்த ஒரு புலம்பலுமே இல்லாத ஒரு நல்ல சாதகமான நாளா இருக்க போகுதா, தெளிவா தெரிஞ்சுப்போமா? இதோட இந்த நாள் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள்.
ஆனா ஆடி மாதத்துல கூடிய ஒவ்வொரு நாளுமே நீங்க அம்மன் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாட்கள் தான். இதுல செவ்வாய் வெள்ளிக்கிழமைங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்புன்னு சொல்றேன். ஸோ இந்த நாட்கள்ல அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு வெத்தலை பாக்கு, பூ, பழம், குங்குமம், மஞ்சள், வளையல், இல்லை உங்களால் முடிஞ்சது நல்லா வசதியா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு புடவை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை அம்மனுக்கு வாங்கி கொடுங்க. அந்த அம்மனை அலங்காரம் பண்ணி பாருங்க. கண்ணறைவா நீங்க பார்க்கக்கூடிய இந்த விஷயம் உங்க வீட்டுல வந்து சுபிக்ஷமாக மாறும். எல்லாத்துக்கும் மேல அந்த அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் தெரியுமா? ஒரு குழந்தை வந்து கஷ்டப்படுது அப்படின்னாக்கா தாய் வேடிக்கை பார்ப்பாங்களா? பசியில கஷ்டப்படுது, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிச்சு அப்படின்னா அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு தவிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நல்ல வழிகாட்டுதலோட இந்த நாள் உங்களுக்கு தொடங்கி முடியும். இதோட இந்த நாள் செவ்வாய்க்கிழமை இல்லையா, அம்மன் வழிபாட்டுக்கு மட்டுமே இல்லைங்க, பொதுவாவே நம்முடைய முருகப்பெருமான வழிபாடு செய்ய உகந்த நாள். உங்களுக்கு நேரம் காலம் இருக்கு, கோயிலுக்கெல்லாம் போக முடியும்னு நினைச்சா முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யறது. சரிங்க, இப்போ இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காலுக்கு அனுதினமும் நான் சொல்ற விஷயம் ஒண்ணுதான். உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும். உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எதுவாக இருக்கட்டும், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி. எக்ஸாம்பிளுக்கு திரும்பவும் சொல்றேன், வீடு கட்டணும், வேலை வாங்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை வந்துட்டு நோய் நொடிகள் விலகணும், இல்லை ஏதாவது கடன் பிரச்சனைகள் தீரணும், இந்த மாதிரி எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எங்கள் மீது நம்பிக்கை இருக்கு, ஆண்டவனின் மீது நம்பிக்கை இருக்கு, உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும், உங்களுக்காக நாங்க பூஜைகள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. கட்டாயம் அனுதினமும் உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். சாதாரணமா நினைச்சிடாதீங்க, எல்லாருக்காகவும் எல்லாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனா என்னுடைய அன்பு சொந்தமான சிம்ம ராசிகளுக்காக நான் வேண்டது எனக்கு புண்ணியம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அந்த புண்ணிய கணக்கை நான் வந்து அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பதிவிடுங்க. பதிலும் கொடுக்குறோம், உங்களுக்காக வேண்டியும் கொள்கிறோம். நல்லா இருப்பீங்க. உங்க நல்ல மனசுக்கு சோதனைகள் எல்லாமே சாதனைகளாக மாறட்டும். இதோட சிம்ம ராசி நெருப்பு தத்துவத்தை, அதாவது திகுதிகுன்னு எரியக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க நீங்க. எல்லாருக்கும் வெளிச்சம் தரோம், ஆனா நம்ம எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. அதுதான் சிம்மத்துடைய வாழ்க்கையும் கூட. ஸோ உங்களுக்கு இன்னைக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது செய்யறீங்க அப்படின்னா, இல்ல அன்றாட வேலைகளை நீங்க செய்தாலும் சரி, சாதகமா முடியும். உடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு நவீன டிசைன்கள்ல ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இப்ப சிம்மராசிக்காரங்க என்னை திட்டுவாங்க, யார் நாங்க, அட போம்மா, இருக்கிற துணியை போடுறதுக்கே எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் இல்லை, ஏதோ வாழ்க்கை ஓடிட்டு இதுல எங்க நாங்க சீவி சிங்காரிச்சு சுத்திட்டு இருக்கிறது. பெண்கள்லாம் இன்னும் ஒருபடி மேலேயே சொல்லுவாங்க, அது சரி நாங்க இப்படி இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வச்சிருக்காங்க இது வச்சிருக்காங்கன்றாங்க, நாங்கெல்லாம் அந்த ஆடை ஆபரணம் இதுல டிசைனா வேற நாங்க போட போறோமா, போட்டுட்டா அவ்வளவுதான், உலகமே இடிஞ்சு விழுந்த கணக்கா வந்துட்டு அவங்கவுங்க பொறாமையில பொங்கி தள்ளிடுவாங்க. ஆனா இது உண்மைதாங்க, நான் மறுக்க மாட்டேன். ஏன்னு கேக்குறீங்களா?
சிம்ம ராசிகளுக்கு கண் திருஷ்டிங்கிறது பயங்கரமா இருக்கு. இவனுடைய தோல்விகளுக்கு, இவனுடைய சங்கடங்களுக்கு அந்த கண் திருஷ்டியும் கூட பெரும்பாலான காரணம் வகிக்குது. ஸோ அந்த வகையில இந்த நாள்ல ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. ஆனா யாருக்கும் தெரியாம பார்த்துக்கோங்க, அது உங்களுடைய கையில தான் இருக்கு. அதே போல உங்களுடைய நண்பர்கள்கிட்ட உடைய தேவைகளை அறிந்து உதவி செய்வாங்க. நீங்க உதவியே கேட்க வேணாம், அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். அதே போல மத்தவங்க கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிக்கணும். உங்களுடைய யோசனை வந்து குடும்பத்துல இருக்கிறவங்க ஏத்துப்பாங்க. இதுவே உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சொல்ற பேச்சு வீட்டுல யாருமே கேட்கறது இல்ல. குடும்பத்திலேயே ஒட்டுமொத்த நலனுக்காக பாடு வைக்கிறது நீங்க தான். நம்ம ஒரு மாதிரி டிசைன் பண்ணி வைப்போம், அதை சொதப்படுறதுக்குன்னே நம்ம குடும்பத்துல எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு நிற்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி நடந்துக்க மாட்டாங்க. அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அலுவலக பணிகளுக்கு போறீங்க இல்லையா, ஆண்கள் பெண்கள் தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுடைய வேலைக்கு உதவிகரமா இருப்பாங்க. அது உங்களுக்கு உற்சாகமா இருக்கும். அதே போல வியாபாரம், சொந்தமா தொழில் செய்யறவங்க வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே போல நீங்க பணியாட்களா இருக்கீங்க, அதாவது ஒருத்தர் கீழே வேலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கும். இதுல இன்னைக்கு ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால கடந்த காலத்துல கிடைத்த நல்ல வாய்ப்புகளை சரியா நம்ம பயன்படுத்தலையே, விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு மாதிரி வருத்தம் வரும். ஆனா அதெல்லாம் பெருசா நீங்க எடுத்துக்காதீங்க. ஏன்னா வருத்தப்படுறதுனால திரும்பவும் ஏதாவது நடக்க போகுதா, அடுத்து என்ன பண்ணுங்கிறத மட்டும் யோசிங்க. அதே போல வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகப்படுத்துறதுக்கான வழியை தேடுங்க. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகமாகும். பேச்சுல வந்து பாத்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்த கோபதாபங்களை நீ கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அதே போல இடமாற்றம் தொடர்பான சிந்தனை மேலோங்கும். உங்களுடைய எதிரிகளுடைய பலம் இன்னைக்கு குறையும். பணத்தால இந்த சிக்கல்கள் எல்லாமே அகல போகுது. உத்தியோகத்துல சக பணியாளர்கிட்ட நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். இதோட மனைவி வழியில ஆதரவு பெருகும். இதுவே சிம்ம ராசி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கணவர் வகையில ஆதரவு பெருகும். திருமண பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு வந்து தாராளமா தொடங்கலாம், அது சாதகமாகவும் முடியும். அதே போல உங்களுடைய பிள்ளைகள்லாம் பெற்றோர்களை மதிச்சு நடந்துப்பாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருக்கிறாங்க, அது சாதகமா முடியும். அரசு உத்தியோக பணிகள் இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலான வருமானத்துக்கு வழி உண்டுங்க. இதோட உடல் பாதிப்பு இருக்கு, அறுவை சிகிச்சை தான் செய்யணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு நினைச்சீங்கன்னா அது இன்னைக்கு மாற்றத்தை கொடுக்கும். அதாவது மருந்து மாத்திரையிலே சரி செஞ்சிடலான்ட்டு உங்களுடைய டாக்டர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சாதகமான நாள். அதே போல குடும்ப வருமானத்தை மிகுதிப்படுத்த பகுதி நேர வேலையை துவங்குவீங்க. இதோட குடும்ப வாழ்க்கையை தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடுதுங்க. புதிய வியாபார திட்டங்களை தீட்டுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கொஞ்சம் இன்னைக்கு வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும், படிப்புல கவனம் செலுத்தணும். வேற எந்த ஒரு விஷயத்தையும் விளையாட்டுத்தனத்தெல்லாம் விட்டுடணும். அதே போல ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது நல்லது. புரியலையே நினைக்காதீங்க. புரியல அப்படின்னாக்கா அது சம்பந்தமா டீச்சர்ஸ் கிட்ட டவுட் கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதே போல இணையதளம் மூலம் வேலையை முடிப்பீங்க. கடன் தொல்லைகளுமே நீங்க போகுது. உங்களுடைய நட்பு வட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகும். தம்பதிகளுக்கிடையே மனக்கசப்பு தீர்து. உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல உங்க கூட பிறந்தவங்க இன்னைக்கு உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிப்பாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தையில இன்னைக்கு தாராளமா நீங்க தொடங்கலாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இதோட சிம்ம ராசிக்காரங்க ஆண்களும் சரிங்க பெண்களும் சரி பண விஷயத்துல சிக்கனம் தேவை. தேவையான செலவு மட்டும் செய்யுங்க. அதே போல பணம்ங்கிறது பல வழிகள்ல கிடைக்கும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புணர்வோட நடந்துப்பீங்க. பிள்ளைகளை பத்தின மன வருத்தம் நீங்கும் பெற்றோர்களுக்கு, சிம்மராசி பெற்றோர்களுக்கு. அதே போல ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது.
உத்தியோகத்துல அமைதி உண்டாகும். அக்கம் பக்கம் வீட்டார்கள் வந்து உதவி செய்வாங்க. அதோட உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் யாராவது இழுபறி பண்ணியிருந்தா கோவப்படாதீங்க, பகச்சிக்காதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே போல காதல்ல விரும்பிய நபரையே கைப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். நீ குடும்பத்தோட பொழுதுபோக்கு இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இதோட உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். மாணவர்கள்லாம் விளையாட்டுல ஆர்வம் கொள்வீங்க. நீண்ட நாட்களாக இழுத்துக்கிட்டு இருந்த உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம்ங்கிறது இன்னைக்கு முடிவாகும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் சமரசம் ஏற்படும். வியாபாரத்துல நீங்க நினைச்சதுக்கு மேலாக லாபம் கிடைக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் பண விஷயத்துல ஏமாந்துடாதீங்க. கராரா இருக்கிறது தான் சிறப்பு. இதோட இந்த நாள்ல சில்லறை வியாபாரிகள் கூட இன்னைக்கு சிறப்பான நாளுங்க. பண வரவுக்கு குறைவில்லை. நினைச்ச காரியங்கள் கை கூடும். எதிர்பார்ப்புகளுமே பூர்த்தியாகும். திரும்பவும் சொல்றேன், பணவரவு, வாக்கு, மேன்மை, குடும்ப சுகம், சந்ததி விருத்தி, பதவி உயர்வு, மன திருப்தி எல்லாமே ராஜயோகம் தான் இன்னைக்கு உங்களுக்கு. அதே போல வண்டி வாகன யோகம் இருக்கு. பிறருக்கு உதவி செய்வதனால பெரும் மகிழ்ச்சியும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த தனவரவு கைக்கு வந்து சேரும். தான தர்மங்கள் செய்வதில் ஆர்வம் ஏற்படும். மாணவர்கள்லாம் கல்வித்தரம் உயரக்கூடிய நாள்னு சொல்லலாம். காரிய வெற்றி, தன்னம்பிக்கை, தைரியம், தேகம் எல்லாமே பளிச்சிடக்கூடிய நாள். உங்க காட்டுல இன்னைக்கு பணம் மழைன்னு சொல்லாங்க. அனைத்து பாக்கியங்களுமே பெருகக்கூடிய நாள். தெய்வ நம்பிக்கையால வாழ்க்கையில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள். தொழில் வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய நாள். பெரிய மனுஷனுடைய சகவாசத்தால நல்லது நடக்கும். அரசு வகையில ஆதரவு கிடைக்கும். வளமான வாழ்க்கை. அதிர்ஷ்டம் வந்து உங்க வாச கதவை தட்டும். புகழ் ஓங்கும். உங்களுடைய விருப்பங்கள் கைகூடும். இதை எடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள், இல்ல வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகள், இல்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள், இன்னைக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள். நீங்க எங்க போனாலும் சரி உங்களுடைய பெயர் புகழ் வந்து கொடிகட்டி பறக்கூடிய நாள்னு சொல்லலாம். தனவரவு தாராளமா உங்க கையை நிரப்பக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே போல ஒரு சிலர்லாம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. விரும்பிய இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. வெளியில நல்லா சுகபோக வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் அமையும். இதோட விவசாய பணிகளுமே இன்னைக்கு சிறப்பா நடக்குங்க. இதோட அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உடைய வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். மேலிடத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகையோட பதவிகள் பரிந்துரைக்கப்படும். மக்கள் மத்தியில ஆதரவு பெருகும். ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, வேலைக்கு போறீங்களோ வேலைக்கு போகலையோ, சொந்தமா தொழில் பண்றீங்களோ, இல்ல என்ன செய்தாலும் சரி, இன்னைக்கு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் நேரம் காலம் உங்களுக்கு கைக்கூடி வந்திருக்கு. வாய்ப்புகளுமே உங்களுக்கு அப்படிதான். சொல்லப்போனா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்னும் பல வருடங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு பலன் தரக்கூடிய வகையில இருக்கும். அதை பயன்படுத்துறது உங்களுடைய சாமர்த்தியம். சரிங்களா? மற்றபடி இந்த நாள்ல கூட பிறந்தவங்க ஆதரவா இருப்பாங்க. அபிவிருத்தியான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வரவுகள் இருந்த தாமதம் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிடிச்ச உணவுகளை சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நீண்ட நாட்களாக நீங்க நினைச்ச வேலையை நீங்க செஞ்சு முடிச்சுப்பீங்க. தாய்மாமன் வழியில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலையில உயர்வை பார்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை நீங்க அதிகமா பயன்படுத்துங்க. இதோட முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை இட்டு தேனும் தினைமாவும் கலந்து அவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை வந்து பிரசாதமா கொடுங்க. நினைத்த காரியங்கள் தங்கு தடை இல்லாம நிறைவேறும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேரும் சேர்ந்து நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம். இன்றைய நாள்ல உங்களுடைய தேவைகள் அறிந்து உங்களுக்கான உதவிகள் தேடிக்கிட்டு வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நினைச்ச வேலையை நடத்தி முடிச்சுப்பீங்க. தெளிவா செயல்படுவீங்க. வியாபார நெருக்கடிகள் குறையும். வருமானம் அதிகரிக்கும். இதோட புதிய முயற்சிகளுமே சாதகமா முடியும். அடுத்து பூர நட்சத்திரம். பயணங்கள்னால ஆதாயம் உண்டாகக்கூடிய நாள். மனக்குழப்பம் விலகக்கூடிய நாள். செயல்பாடுகள்ல ஏற்படுத்த தடைகள் நீங்கக்கூடிய நாள். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். இதுல ஒரு வரியில சொல்லணும்னா ஆதாயகரமான நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஆதரவுகள் மேம்படக்கூடிய நாள். உங்களுடைய மனம் காட்டக்கூடிய வழியில செயல்படுவீங்க. முன்னேற்றம் அடைவீங்க. வருமானம் அதிகரிக்கும். இதோட எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா அதனால ஏதாவது குறை சொல்ல முடியுமா? 100க்கு 100% சாதகமாக தான் இருக்கு. இருந்தாலும் எந்த ஒரு சங்கடமும் இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சா நாள் முழுக்கவே முருகப்பெருமானையும் அம்மனையும் வழிபாடு செய்ய உத்தமம். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.